மாணவன்கிற ஒரு படத்தில் தேவர் ஃபிலிம்ஸ் படம், அதில் வந்து விசில் அடிச்சான் குஞ்சுகளான்னு ஒரு பாட்டு வரும். அது நாங்கள் நாலு பேர், அதாவது முத்துராமனோட கூட அயோக்கியத்தனமாக பண்ணுற நாலு பேர் வந்து டான்ஸ் ஆடுற மாதிரி சாத்தனூரில் ஷூட்டிங் வச்சுருந்தாங்க. அதுக்கு நம்ம தேவர் ஃபிலிம்ஸ் ஆஃபீஸில் மாடியில் தங்கப்பா மாஸ்டர் தான் டான்ஸ் மாஸ்டர், அவர் தான் சொல்லி கொடுத்துக்கணும். அவர் தேவர்கிட்ட போய் சொல்லிட்டாரு, இவங்க நாலு பேர் வந்து சாத்தனூரில் ஷூட்டிங் எடுக்கணும்னா ஒரு வருஷம் ஆகும், அப்படி இல்லையா எனக்கு இவங்களுக்கு டான்ஸ் சொல்லி கொடுத்து எனக்கு டான்ஸ் மறந்து போயிடும், அதனால் இவங்களை வச்சு நான் டான்ஸ் எடுக்க முடியாதுன்னு. ஆனால் வந்து மறுநாள் காலையில் அங்கே நாங்கள் சாத்தனூரில் ஷூட் பண்ணி அவனை எல்லாம் ஏற்பாடு பண்ணிட்டாங்க. அப்போ தான் அவர் சொன்னார், எங்கிட்ட ஒரு பையன் இருக்கான், அசிஸ்டன்ட் இருக்கான், அந்த பையனை கூட்டுப்போம், குட்டி பத்மினியை கூட்டுப்போம், அவங்க ரெண்டு பேருக்கு மெயினுக்கு சாங்குக்கு ஆட விட்டு இவங்க ரெண்டு பேருக்கு பிஜிஎம்முக்கு பண்ணுவோம் பாட்டு.
ம்.
அதனால் மாணவன் படத்தை பார்த்தீங்கன்னா கமலஹாசனும் குட்டி பத்மினியும் அந்த சாங்குக்கு மாத்திரம்தான் ஆடி இருப்பாங்க, வேறு படத்தில் வேறு ரோலே கிடையாது.
எதுவும் இருக்காது. சினிமா இண்டஸ்ட்ரி அப்படிங்கிறதுல நீங்க விருது ரெண்டு முதல்வர்கிட்டயும் வாங்கியிருக்கீங்க. ரெண்டு முதல்வர் நான் சொல்றது கருணாநிதி அவர்கள்ட்டையும் வாங்கியிருக்கீங்க, jayalalitha அவர்கள்ட்டையும் நீங்க வாங்கியிருக்கீங்க. ரெண்டு பேர் கூடயும் நீங்க சினிமா துறையில இருக்கும் போது அந்த நேரத்துல அவங்க பீக்ல இருக்கும்போது பேசியிருக்கீங்களா?
கலைஞர்கிட்ட ஜாஸ்தி எனக்கு பழக்கம் கிடையாது. ஏன்னா அவர் வந்து பார்த்துருக்கேன், அவர் வீட்டுக்கெல்லாம் போயிருக்கேன். இப்போ இந்த இந்த அவார்டு வாங்கும்போது கூட கூப்பிட்டு காத்தாடின்னு உங்களுக்கு பேர் தான், அதுக்காக இப்படி ஓடாதீங்க அப்படிம்பாரு அப்படின்னு சொன்னார். அதே கலைமாமணி எங்கள் ட்ரூப்புக்கு கொடுத்தது, jayalalitha அம்மா வந்து எனக்கு கொடுத்தது அது.
ம்.
பட் jayalalitha அம்மாவோட வந்து பட்டிக்காடா பட்டினமாக திக்கு தெரியாத காட்டில் இதெல்லாம் பண்ணியிருக்கான் பேசுவோம். அது தவிர மெட்ராஸ் தியேட்டர்ஸ்னு அவங்க வந்து ஒரு இங்கிலீஷ் பிளே எல்லாம் பண்ணாங்க அப்போ Jayalalitha tea house house August மூணு அப்படின்னுட்டு.
யார் jayalalitha? ஆ.
அப்போ அது ஷோ பண்ணிட்டு இருந்தான் அதில். அப்போ அதனால கூட போயிருக்கேன்.
ம்.
அப்போ சாதாரணமாக பேசுவோமே வெளியே வந்து ஒன்றும் சீரியஸான பேச்சுக்கள் எதுவும் கிடையாது.
அவங்க காமெடி எல்லாம் கொஞ்சம் ரசிப்பாங்களோ? சோ கூட எல்லாம் நல்லா நன்
ஓ பண்ணுவாங்க அதெல்லாம். அவங்களும் கொஞ்சம் இப்போ பேசும்போது கொஞ்சம் நகைச்சுவையாக பேசுவாங்க. அது போய்ட்டு நம்ம எதாவது பேசினா அதை கவுண்டர் கட் பண்ணி இது பண்ணுறது இதெல்லாம் பண்ணுவாங்க.
அப்படியா? jayalalitha பண்ணுவாங்க.
But most of the times வந்து she will be alone, ஷூட்டிங்கில் தனியாக தான் இருப்பாங்க.
சின்ன செட் ஆஃப் நண்பர்கள் வச்சிருப்பாங்கல்ல?
எனக்கு அவ்வளோ தூரம் பழக்கம் கிடையாது. நான் கொஞ்சம் இந்த லேடிஸ் லேடின்னு ஒதுங்கிடுறது,
<laughs> ஏன் சார்?
என்னத்துக்கு வம்புன்னு தான்.
சினிமானாலே அப்படி இப்படிதான் எல்லாரும் இருப்பாங்க அப்படிம்பாங்க. நீங்க லேடிஸ்னா ஒதுங்கிடுறீங்க.
அப்படி இப்படின்னு இருப்பாங்கள்ட்ட கேட்க வேண்டிய கேள்வி எங்கிட்ட கேட்டால் நான் என்ன பதில் சொல்கிறது
அப்போ பெண் தோழிகளே உங்களுக்கு கிடையாதா?
அப்படின்னா எனக்கு ஒன்றும் புரியலையே. நான் எங்கள் இப்போ ட்ராமாவில் வந்து நடிக்கிறது எல்லாம் பெண்கள் தான். அதுக்காக அவங்கள விட பழகாமல் இருக்குமா, பேசாமல் இருக்குமா, பொண்டாட்டி பொண்டாட்டின்னு கூப்பிடாமல் இருக்குமா, அதெல்லாம் அதெல்லாம் நாடகமாக சினிமாவெலாம் அதோட அதோட அவ்வளோதான். கேரி ஓவர் பண்ணுறது கிடையாது.
மெசேஜ் எல்லாம் பண்றது கிடையாது வீட்டுக்கு வந்து.
அது மெசேஜில் அப்போ செல்ஃபோனே கிடையாது.
இப்போ மெசேஜ் பண்ணுவீங்களா?
அது
இப்போ WhatsAppல மெசேஜ் ஏதாவது பண்ணுவீங்களா?
இப்போ வாட்ஸ்அப் வாட்ஸ்அப் குரூப்லலாம் இருக்குது, அவ்வளோதான். மெசேஜ் பண்ணுறதெல்லாம் யாருக்கு பண்ணுறது, உங்களுக்கு வேணால் பண்ணுற இடம் அட்ரஸ் என்ன இருக்குன்னு அனுப்புகிறேன்.
மெசேஜ் எல்லாம்.